இந்த மாதிரி கிளாத் குவாலிட்டி இருக்கக்கூடிய கூட 3 டாப் பாத்தீங்கன்னா வந்து பாக்குறதுக்கு அங்க தொக்கா தூக்குடா அப்படின்ற மாதிரி நல்ல லாங் ஃப்ராக். ஆக்சுவலி 3 கவுன் வந்து உங்களுக்கு 1100 அப்படின்னா வேற லெவலு. இன்னொன்னு கொடுங்க, 4 பீஸ். இவ்வளோ ஒரு குவாலிட்டி பீசஸ் எல்லாமே வந்து நல்ல ப்ரீமியமான இருக்கக்கூடியது எல்லாமே 4 பீஸ் சேர்த்தே 1000 ருபீஸ்க்கு நம்ம ஃபிளாரல், அவ்வளோ ஃபிளாரல் வந்து 2XL எவ்வளோ பிரெத் அண்ட் எவ்வளோ ஹைட் இருக்கு. ஷால் பிளஸ் பேண்ட் அவைலபிளா இருக்கு. 500க்கு 600 சொல்லிட்டு சூப்பரா இருக்கு கிளாத் குவாலிட்டி. 500 தான் மட்டும்தான். தெரியுதுங்களா? 2 ஜான் கூட வைக்கலாம். ஸோ 3XL, 4XL, 5XL அவ்வளோதான், இவ்வளோதான் இருக்கு. சூப்பரா இருக்குது. ஷாலோடெல்லாம் வந்து பேரப் பண்ணோம்னா இன்னும் ரொம்ப கிரேட்டா ஒரு நீட்டான. ஹாய் மக்களே, நான் உங்கள் விஜய் மோனிஷா. ஸோ இன்னைக்கு நம்ம மதுரை மயில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம கேர்ள்ஸுக்குங்க. ஸோ அடிக்கடி வந்து கேர்ள்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நான் போட்டுட்டு இருக்கேன். அதன் வகையில இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. அண்ட் ரொம்ப பிராண்டடான டாப்ஸ் கூட இங்க ஜஸ்ட் 4 டாப் பாத்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, எல்லாரும் கொடுக்குற மாதிரி தான் 4 டாப் 5 டாப் 1000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் உள்ள வந்து பார்த்தேன். சூப்பரா இருக்கு. பிரைஸ்க்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் உள்ள உங்களுக்கு ஒவ்வொரு பீஸா உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாப்பீங்க. அந்த கிளாத் குவாலிட்டி ஆகட்டும், உள்ள ஓவர்லாக்கோட என்ன சொல்றது, எல்லா லைனிங் கிளாத்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு அதெல்லாம் பாக்குறப்போ. அது மட்டும் கிடையாது, நல்ல ப்ரீமியமான ஃபுல் அம்பர்லா கட்டிங் அண்ட் அனார்கலி கட்டிங்ல இருக்கக்கூடிய டாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 3 டாப் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. ஸோ இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோலயே இருக்குது. இது எல்லாமே நம்ம எங்க பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இது ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்திருப்பேன், சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இந்த டைம் எதுக்கு போடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட காலேஜ் கேர்ள்ஸ்க்கு தான் இந்த வீடியோ சூப்பரா வந்து ரீச் ஆக போகுது. ஸோ இது எங்க இருக்கு, நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மதுரை விளக்கு தூண்ல டைரக்டா வந்தீங்க அப்படின்னா பழைய ஏகே மத் அப்படியே ஆப்போசிட்ல வந்து ஒரு ஸ்ட்ரீட் போகும், ஜடாமுனி கோயில் ஸ்ட்ரீட். அது வந்து மீனாட்சி அம்மன் கோயில் போற ஸ்ட்ரீட் தான். அது அப்படியே லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா வந்து தேவாங்க சித்திரன்னு சொல்லிட்டு ஒரு காம்ப்ளெக்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. அங்க அப்படியே உள்ள நடந்து வந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல வந்து துர்கா டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட்டா இருக்குங்க. ஏகப்பட்ட எக்கச்சக்கமான quality tops and umbrella cuts எல்லாமே வந்து இங்க லொக்கேட்டா இருக்கு. அதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க வரோம். வாங்க வீடியோ போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் நம்ம பாத்துருவோமா? சோ கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு பீஸ், இன்னொன்னு கொடுங்கண்ணா, 2 பீஸ், இன்னொன்னு கொடுங்க, 3 பீஸ், இன்னொன்னு கொடுங்க, 4 பீஸ். இவ்வளோ ஒரு குவாலிட்டி பீசஸ் எல்லாமே வந்து நல்ல ப்ரீமியமான இருக்கக்கூடியது எல்லாமே 4 பீஸ் சேர்த்தே 1000 ருபீஸ்க்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் இப்ப நான் பார்க்க போறேன். ஸோ தயவு செய்து இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. Because வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஒவ்வொரு இதுவுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. லைக் இந்த ஃபேப்ரிக்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ காலேஜ்க்குலாம் வந்து நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ், ரிச் இதுக்கெல்லாம் தாராளமா நம்ம போட்டு போய்க்கலாம். அண்ட் இதோட குவாலிட்டியுமே வந்து சூப்பரா இருக்குது. உள்ள போடுறதுக்குமே ரொம்ப சாஃப்ட் கிளாத் மாதிரி தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா விசித்ரா மாடல் மாதிரியும் இல்லை, இது மாதிரியும் இல்லை, லைக் சூப்பரா இருக்கு. வேற ஏதோ ஒரு நல்ல ஒரு ஃபேப்ரிக் அழகா தெரியுது. வித் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சீக்வன்ஸ். ஆனா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு யோக் பேட்டர்ன்லயும் உங்களுக்கு ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா வந்து my favourite actually. So இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பெண்களுக்கு ஃபேவரட்டா இருக்கும். வேற எங்க நான் தேடி தேடி பார்த்தாலுமே வந்து இதெல்லாம் வந்து தாராளமா ஒரு 450 500க்கு மேலதான் ஒரு பீஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிருப்போம். இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து அந்த 4 பீஸ் 1000 ருபீஸ் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள இன்க்ளூட் ஆகுது. I'm such அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன். சூப்பரா இருக்கு நிஜமா. இது அழகான ஒரு காலர் நெக் இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நீட்டா ஒரு மாதிரி எலிகண்டா இருக்கும் நம்ம பாக்குறதுக்கு மட்டும் இல்ல போடுறதுக்கும். ஸோ இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே பாத்தீங்கன்னா வந்து ஓப்பன் கட் கலெக்ஷன்ஸ் ஓகேங்களா. சைசஸ் நான் சொல்றேன் இருங்க. அதுக்கு முன்னாடி இந்த பேட்டர்ன் நான் பார்த்துட்டு சொல்றேன். சச் அண்ட் யூனிக் பேட்டர்ன், ரொம்ப அழகா நீட்டா இருந்துச்சு. எப்படி சொல்றது, ஃபேப்ரிக் நான் சொன்னேன்ல, ஒவ்வொரு பீசஸுமே பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக்ங்க. ரேயான் ஆகட்டும், காட்டன் ஆகட்டும், இதெல்லாம் பாருங்களேன். சட்டில நீட் குவாலிட்டியில அழகா கொடுத்திருக்காங்க. ஸோ வந்து காலேஜ் வியர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, ஆஃபீஸ் வியர்ஸ்க்குலாம் வந்து இந்த மாதிரி போடுறதுக்கு ரொம்ப எத்திக்கா இருக்கும். ஸோ வீக்கட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மிரர்ஸ் ஒர்க்ஸ்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் அவுட்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா விசித்ரா சில்க் இது பேரு. இது என்ன பண்ணும் அப்படின்னா நல்லா வந்து டபுள் ஷேட்ல உங்களுக்கு ஷேட் அடிக்கும். நீங்க ஏதாவது லைட்ஸ்ல போய் இது பண்றீங்க அப்படின்னா கோல்ட் வித் அந்த ஷேடு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஸ்லீவ்லயுமே பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆல்சோ இந்த மாதிரி ஒரு நீட்டான யோக் பேட்டர்ன்ல உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதுல உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் பிடிக்குதோ என்ன பண்ணணும், நீங்க ஒரே ஒரு வேலை ஸ்கிரீன்ஷாட் மட்டும் பண்ணணும். ஸோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு நீங்க கீழே தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க தாராளமா உங்களுக்கு வந்து அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஆன்லைன் பொறுத்த வரைக்கும் சூப்பர் குட் ரெஸ்பான்ஸ் இருக்கும். சீரியஸ்லி நிறைய நிறைய இடத்துல வந்து நீங்க அந்த கமெண்ட்ஸ்ல வந்து கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்றீங்க. அஃப்கோர்ஸ் நிறைய மெசேஜஸ் வந்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு சில இது பார்க்க முடியாது. ஸோ பட் இங்க வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நம்மளோட ரிவ்யூவர்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி நல்லா இருக்கு, அதே மாதிரி ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ ஆன்லைன் பொறுத்த வரைக்கும் தாராளமா நீங்க நம்பி வாங்கலாம். ஓகே, சூப்பரா இருக்கலாம். இதோட ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் ஆக்சுவலி ஒரு தின் லேயர் ஆஃப் டாப்லயே பாத்தீங்கன்னா அது மேலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி த்ரெட்டட் ஒர்க்ஸ் இது ஃபுல்லா பண்ணிருக்காங்க. டாப் ஃபுல்லாமே அந்த த்ரெட்டட் ஒர்க்ஸ் பண்ணிருக்காங்கனால ரொம்ப அழகா இருக்கு. இந்த குவாலிட்டிக்கே பாத்தீங்கன்னா 500 வரைக்குமே நம்ம சார்ஜ் பண்ணலாம். தெரியும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அண்ட் இது பாருங்களேன், கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ் வேணுமோ நான் இப்ப காமிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேட்டர்ன் அண்ட் ஒவ்வொரு டிசைன்ஸ்லுமே கிட்டத்தட்ட 4 to 6 colours அப்படியே இருக்கும். ஸோ நல்ல ஒரு எப்படி சொல்றது வைப்ரண்டான கலர்ஸ்லயும் இருக்குது, சட்டில் கலர்ஸ்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
ஓகே, என்ன சைஸ் தான்ப்பா, சைஸ் சொல்லிட்டு இருந்தீங்க, மிஸ் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ சைசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. M, L, XL, 2XL, சில இது 3XL வரைக்குமே அவைலபிளா இருக்கு. மேக்ஸிமம் 2XL இருக்குங்க. ஸோ 1000 ருபீஸ் ஆஃபர்ஸ்ல நீங்க வந்து 2XL வரைக்கும் போட்டுக்கலாம். இது வந்து 2XL தான். இது வந்து 2XL. எவ்வளோ பிரெத் அண்ட் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாமா? ஸோ என்னை வந்து எல்லுன்னு வச்சுக்கோங்க. நான் இங்க வரைக்கும் வச்சிருக்கேன். இது வரைக்குமே உங்களுக்கு எக்ஸஸா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ 2XL தாராளமா போலாம். ஸ்ட்ரிங் ஆகட்டும், உங்களுக்கு பிடிச்சி அடிக்கிறது கூட தாராளமா நீங்க வியர் பண்ணிக்கலாம். கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய இதுதான். ஸோ இது வரைக்கும் நல்ல ஒரு ஆழமான கை தான். யார் வேணுமா வந்து நீங்க போட்டுக்கலாம். ஹைட் பார்த்துடலாமா? நல்லா மீடியம் ஹைட் தான்ப்பா. ஸோ எனக்கே வந்து இதுக்கு கீழே நல்லா கீழே வரைக்குமே வருது. தாராளமா நீங்க வியர் பண்ணலாம். கொஞ்சம் சப்பியா இருக்கவங்களுக்கு மேலே ஏறிடும்னு நினைப்பீங்களா? அப்படிலாம் கிடையாது. கீழே வரைக்கும் நல்லா வியர் பண்ணலாம். வாவ் வா வா, சூப்பர் சூப்பரா இருக்குது இது. ஸோ எங்க போனாலுமே வந்து இந்த ரெட் எடுங்க, அந்த சோப் எடுங்க, இந்த சோப் எடுங்க அப்படின்னு சொல்ற ஆளா இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு சூப்பர் காம்பினேஷன். ஏன்னா அந்த ரெட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆரஞ்சு வித் கிரீன் பேட் அந்த ஷேடு வர்றது ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். வித் குட்டி குட்டி அழகான ரோசஸ்ல வந்து உங்களுக்கு அந்த இது கிடைச்சிட்டு இருக்கு. நீட்டா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. அண்ட் அந்த ஸ்லீவ்லயுமே வந்து ஒரு பிடிப்புக்காக நல்ல ஒரு இது மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ டபுள் லேல கொடுத்துருக்காங்க. வேற லெவல். இதெல்லாம் கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுலயுமே 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. எம் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ M to 2XL நீங்க வந்து டைரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். வர முடியாதவங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் சொன்னேன்ல, வைப்ரண்ட் கலர்ல இருந்து சட்டில் கலர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குன்னு. உதாரணத்துக்கு இதுதான். ஸோ ரொம்ப அழகா ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். நீட்டான ஒரு சட்டில் கலர் இது. ஸோ இந்த கலர் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி நல்லா ஒரு ரீச்ல இருந்த ஒரு கலர் இது. எப்படி சொல்றது, யாரு போட்டாலுமே வந்து நல்ல வைப்ரண்டா அழகா பாக்குறதுக்கு அங்க தொக்கா தூக்குடா அப்படின்ற மாதிரி ரொம்ப நீட்டா இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஸ்லீவுமே இதுல வந்து சீக்வன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஆல்வேஸ் வந்து இது நல்லாவே மூவ் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இதோட கலர் காம்பினேஷன்ஸ் தான் இதுக்கு முக்கியமான காரணம். இது வந்து ஒரு காட்டன் ஃபேப்ரிக் தான். ஸோ இதுல என்ன கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க்ல வந்து ஸோ ஒரு இது வந்து எல்லோ வித் ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ்ல டார்க்ல அப்போனன்ட் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்கனால ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. என்ன உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸ், எந்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுல என்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க செக் அவுட் கூட பண்ணிக்கலாம். ஒரு இதுலயே பிடிச்சிருக்குனாலும் தாராளமா வந்து 4 பீஸ் வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. அதுக்கு மேல பிடிச்சிருந்தாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இருக்கிற நம்பருக்கு அனுப்பிச்சிருங்க. நேரடியா வந்து பாருங்க. நான் ஏன் வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். நேரடியா வந்து பாருங்க. பக்கத்துல இருக்கீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணிடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்சுவலி. ஒவ்வொரு ஃபேப்ரிக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. 4 பீஸ் வந்து 1000 ருபீஸ்க்குன்னா ஒரு ஒர்த்தபிள்பா, ஒர்த்தியா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சுன்னால அப்படி சொன்னேன்.
வேற லெவல் லுக்பா இது. வாவ், சூப்பரா இருக்கு. இந்த காம்பினேஷன்ஸும் தான். So pink with dark blue, இது வந்து பிரிண்டட் காம்பினேஷன் இருக்கும். ஃபாயில் பிரிண்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த பிரிண்ட் ஃபுல்லாமே அவைலபிளா இருக்கு. எம்ப்ராய்டல், ஸோ எம்ப்ராய்டல் எல்லாமே எப்படி இருக்கும்? யூனிக்கா இருக்கும். இதுல வந்து லாவெண்டரும் இருக்கு, பிங்க்கும் இருக்கு, ஸ்கை ப்ளூ இருக்கு. எது வேணுமோ நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, எஸ், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வீடியோல காட்ட முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த 1000 ருபீஸ்ல 4 பீஸ் எடுக்காம நான் காமிச்சிருக்கேன். இன்னும் வேணும் அப்படின்னா டைரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒரு வந்து ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் போயிடலாம். ஈகரா இருக்கேன் நானும். ஏன் அப்படின்னா அம்பர்லா பேட்டர்ன்ஸ்லாம் நம்ம பார்க்க போறோம். வாங்க போறோம். ஸோ அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்துடலாமா? இது எப்படி வந்து 3 டாப் வந்து 1000 1100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல. எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி கிளாத் குவாலிட்டி இருக்கக்கூடிய கூட 3 டாப் பாத்தீங்கன்னா வந்து 1100 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. 2 டாப் கிடையாது, 3 டாப் சேர்த்து நீங்க 1100க்கு வாங்கிக்கலாம். ஸோ பெட்டர் சூப்பரான ஒரு குவாலிட்டியில இருக்கக்கூடியது. ஸோ அம்பர்லால பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸோ பட்டர்ஃப்ளை ஃப்ளாரல் டிசைன்ல இருக்கக்கூடியது, நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் அண்ட் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு டிசைன்ஸ். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. சைசஸ் பாத்தீங்கன்னா வந்து L, XL, XXL. So இது வந்து XL size. எக்ஸ்எல்லே நல்ல ஒரு ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு ப்ராட்னஸ்ல கொடுத்துருக்காங்க. எக்ஸ்எல்லே நல்லா இருக்கு. ஸோ இதுல என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா பேக் சைடு வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிளுக்கு நாட் எல்லாமே இருக்கு. கிளாத் குவாலிட்டி அட்டகாசமா இருக்கு. இதுல இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு குவாலிட்டி. நீங்க பாருங்க, மிரர் ஒர்க்லாம் வச்சு சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு டாப்பே ரொம்ப கிராண்டா அழகழகா இருக்குது. ஸோ அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம அப்படியே வரிசையா காமிச்சிட்டே வரேன். நான் வச்சு வச்சு காட்டுறேன், because உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றதுக்காக. ஏன்னா எவ்வளவு லென்த் இருக்கு, எவ்வளவு பிரெத் இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் வந்து அட்டகாசமா இருக்கு. நிஜமாவே சூப்பரா இருக்கு ஃபேப்ரிக். ஸோ உள்ள வந்து டபுள் கிளாத்ல இருக்கு உங்களுக்கு. இது ஃபுல்லாமே வந்து நீட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக. அண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப அழகான ஒரு ஸ்டிச்சிங்ல, டபுள் ஸ்டிச்சிங், ட்ரிபிள் ஸ்டிச்சிங்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுலயுமே வந்து ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குங்க. ஃபேப்ரிக்லேயே இதெல்லாம் பாருங்களேன், இதுவுமே 3 டாப்ஸ் ஃபுல் கவுன். எனக்கும் ஃபுல் கவுன் மாதிரி இருக்குது. நல்லா லாங் ஃப்ராக். ஆக்சுவலி 3 கவுன் வந்து உங்களுக்கு 1100 அப்படின்னா வேற லெவலு. ஏன் அப்படின்னா இதுல வந்து ஒரு ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க, அதுக்கு மேலவே பாத்தீங்கன்னா வந்து த்ரெட்டட் ஒர்க்ஸ்ல செஞ்சு சீக்வன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனாலதான் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா பார்த்தேன். அண்ட் இது வந்து காட்டன்ஸ். ஸோ காட்டன்ஸ் நிறைய பேர் விரும்புவீங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். அண்ட் பாருங்க, எல்லாமே வரிசையா நான் காமிச்சிட்டே வரேங்க. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. வேவேமா தான் நான் காமிச்சிட்டு வரேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். டைரக்டா வந்து பாக்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். ஏன்னா வந்து நிறைய இதை விட இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு நிறையா. நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல எங்க இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ நோட் பண்ணாதவங்க வீடியோவோட இன்ட்ரோல நான் சொல்லியிருப்பேன், போய் செக் பண்ணிக்கோங்க.
வேற லெவல் குவாலிட்டி, ரொம்ப அழகா இருக்கு நிஜமா. 3 டாப் வந்து 3 அம்பர்லா குர்த்திஸ் வந்து 1100னா சூப்பர் தான். சைசஸ் பொறுத்த வரைக்கும் எம்ல இருந்து இதுவுமே இருக்குது. M to 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. எஸ், 2XL வரைக்கும் இருக்கு. இது வந்து 2XL தான். நான் ஆல்ரெடி நிறைய வச்சு காமிச்சிருப்பேன், இதுலயும் வச்சு காமிச்சிடுறேன். ஸோ 2XL எவ்வளோ லென்த் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கை வந்து ஸோ 2XL போடுற அளவுக்கு நல்லாவே இருக்கு, தாராளமா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ், டிசைன்ஸ் ஏகப்பட்டது. பிரிண்ட்ஸ் ஆகட்டும், அந்த ஃபேப்ரிக்கோட டிசைன்ஸ் ஆகட்டும், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் the ட்ரெஸ்ஸஸ்ல பார்த்தீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு அட்ஜஸ்டபிளுக்கு நாட் வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டீங்களா? நல்லா இருக்கு, இது சூப்பராக இருக்கு. வா, இது அதுக்கு மேல இருக்கே. இதுல எனக்கு கவுன் தான்ப்பா, வேற லெவல், ரொம்ப அழகா இருக்குது. ஆரஞ்சு வித் ஒயிட் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. ராணி பிங்க், ஆல்வேஸ் ராணி பிங்க், மறக்க முடியுமா? எல்லார்கிட்டயுமே இந்த கலர் இருக்குதானே? இருந்தா கண்டிப்பா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட 2-3 கலர் இருக்கும். எது போய் பார்த்தாலுமே இந்த டிசைன் இந்த கலர் தான் அப்படியே கண்ணை பறிக்கும். பட் இப்பெல்லாம் எடுக்கிறது இல்லை, ஐயோ நிறைய வச்சிருக்க மோனி போதும் மோனி, லிமிட்டட் மோனி அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் இது எல்லாமே வைப்ரண்ட் கலர் தான். வைப்ரண்ட் கலர்ல வித் உங்களுக்கு சீக்வன்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். எஸ், இன்னும் ஒரு பிளஸ்ஸான ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன தெரியுமா உங்களுக்கு? இந்த மாதிரி பிளஸ் சைஸ் கூட நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஸோ பிளஸ் சைஸ்லுமே பாத்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லாம் அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க 3XL 4XL வரைக்கும் போட்டுக்கலாம். ஸோ தெரியுதுங்களா? 2 ஜான் கூட வைக்கலாம். ஸோ 3XL 4XL 5XL வரைக்குமே இது வந்து போட்டுக்கலாம். 2 ஜான் மேலேயே இருக்குன்றனால தாராளமா அடிச்சு சொல்றேன். இதுவுமே வந்து இப்ப நம்ம இருக்கு, இது வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான் நான் காமிச்சிட்டு இருக்கக்கூடியது. ஏன்னா அது வந்து ஒரு பண்டல் தான் நம்ம இறக்கியிருக்கோம். ஸோ என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு பாத்துக்கலாம் அப்படின்றதுக்காக. ஸோ உங்களுக்கு கண்டிப்பா 3XL 4XL 5XL வரைக்கும் இருக்கிறவங்க வேணும் அப்படின்னா இந்த மாதிரி குர்த்திஸா உடனே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்க. வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பா லீவ் பண்ணுங்க. அண்ட் தேவையானவங்க வந்து ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரையும் நீங்க கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேரக்டா வந்து கேட்டீங்கன்னா கூட இன்னும் மோர் கலெக்ஷன்ஸ், மோர் டிசைன்ஸ் இருக்குது உங்களுக்கு, நீங்க பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வர்த்தபிள் பீஸ் ஆனது 3 பீஸ் 1000 ருபீஸ்க்கு பிளஸ் சைஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
தடவை காமிச்சிட்டீங்க. இப்ப இருக்கக்கூடிய சம்மருக்கு நல்ல ஒரு பியூர் காட்டனா காமிங்கக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா இதை நம்பி எடுக்கலாம். இது வந்து ஜெய்பூரி காட்டன் ஐட்டம்ங்க. So feel good, touch good, ரொம்ப சூப்பரா இருக்குது ஜெய்ப்பூரி காட்டன். அதாவது எப்படி சொல்றது, நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு காட்டனை ஃபர்ஸ்ட் வாஷ்க்கு அப்புறம் வந்து போட்டா எப்படி இருக்கும், சூப்பரா உடம்போட உடம்ப ஒட்டி அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த ஃபீல் இருக்குது. இந்த வாஷ் பண்ணாமே அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. ஃபுல் ஃப்ராக் தான், ரொம்ப அழகா ஒரு அனார்கலி பேட்டர்ன்ல அழகா கொடுத்துட்டு இருக்காங்க. 500க்கு நீங்க அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது என்னன்னு பாத்தீங்கன்னா 2XL வரைக்கும் இருக்கு, M to 2XL வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து ஓரளவு நான் காமிச்சிட்டு இருக்கேன், ஒரு 2-3 பீஸ் காட்டுறேன். இந்த மாதிரி ப்ரீமியமான ஒரு கிளாத் எல்லாமே வந்து நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் 500க்கே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ தெரியுதா உங்களுக்கு? நான் ஒரு நிமிஷம் இருக்குல்ல. ஃப்ளாரல், அவ்வளோ ஃப்ளாரல் சூப்பரா இருக்கு. அனார்கலி பேட்டர்ன் நல்லா இருக்கு. ஸோ இது வந்து 500. இதுல இதோட பாத்தீங்கன்னா வித் ஷாலோடய உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுவுமே அதே கிளாத் குவாலிட்டி மெட்டீரியல் அதே தாங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா எல் சைஸ்ல இருந்து 2XL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதுல வந்து டாப் வித் வந்து ஷாலோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஷால் லென்த் பார்த்துலாமா? சூப்பரா இருக்குது இது. இங்க பாருங்களேன், அவ்வளவுதான், இவ்வளவுதான் இருக்கு. சூப்பரா இருக்குது இது ஜெய்புரி காட்டனு. இப்ப இருக்கக்கூடிய சம்மருக்கு உங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி போடுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா காட்டன் லவ்வர்ஸ் பிரியர்களா இருந்தீங்கன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. பாருங்க, செம்மையா இருக்குல்ல. ஸோ இதோட ப்ரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப்லெஸ் ஷால் வந்து 650க்கு எடுத்துக்கலாம், 650 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க பிடிச்சிருக்கவங்க. ஒர்த்துங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா 650க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஷாலுமே இந்த மாதிரி கிடைச்சிட்டு, ஷால் உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்பேன், அவ்வளோ லென்த்தாக உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே 650ங்க. டேரெக்டாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் தெரியுதுல, அதுலேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லென்த் பார்த்தா தெரியுதா? எனக்கு கீழே வரைக்குமே இருக்குது. ஹைட்டாக இருக்கவங்களாம் தாராளமாக போடலாம். இங்கே பாருங்க, இது வந்து ஃபேன்சியாக ரெண்டு நாட்டும் கொடுத்துருக்காங்க. ஐயோ, கிளாத் குவாலிட்டி சொல்லவே முடியலையே, செம்மையா இருக்கு இந்த கிளாத் குவாலிட்டி. 650க்கு செம்ம ஒர்த்து, தாராளமாக நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அனதர் கலர். 650க்கு இந்த மாதிரி பீசஸ் ஜெய்பூரி காட்டன் டாப்லெஸ் ஷாலோட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிளாத் குவாலிட்டி அட்டகாசமா இருக்குது, நம்பி வாங்கலாம். ஜெய்பூரி காட்டன்ல 3 பீஸ் செட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இருக்குங்க. அதே ஜெய்பூரி காட்டன்ல உங்களுக்கு டாப் அண்ட் வந்து பேண்ட் அண்ட் ஷால்மே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். எவ்வளோன்னு சொல்லிடவா? ஜஸ்ட் 500 மட்டும் தான். 3 பீஸ் செட் சேர்த்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 500க்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இது பாருங்களேன், இது சைஸ் வந்து எல் சைஸ். எவ்வளோ ப்ராடா இருக்கு தெரியுதா? எல் சைஸ் கீழே வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுவுமே ஸ்ட்ரிங் ஆனாலுமே கொஞ்சம் மேலே ஏறிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த ஷால் பாருங்களேன், ரொம்ப சாஃப்டா ரொம்ப யூனிக்கா கிடைச்சிட்டு இருக்குங்க.
நல்லா இருக்குல்ல? ஸோ நல்ல ஹெவியா அழகா வந்து உங்களுக்கு டபுள் சைட் போடுற மாதிரியும் அழகா கொடுத்துட்டு இருக்காங்க. 3 பீஸ் செட் சேர்த்தே உங்களுக்கு 500க்கு. இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்குங்க சீரியஸ்லி. இங்க பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஸோ பேண்ட்டும் இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கிடைச்சிட்டு இருக்கு. அடுத்து வந்து சிம்பிளா வந்து அந்த நெக் பேட்டர்ன்ல ஒரு நீட்டான ஒரு வி நெக்ல சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வெர்டிக்கல் மாடல், ரொம்ப அழகா இருக்கும், யூனிக்கா இருக்கும். அண்ட் வந்து பேண்ட் பிளஸ் ஷாலும் உங்களுக்கு அவைலபிள். 500க்கு. யூனிக்கா இருக்குது. இது வந்து M size. So M to 2XL வரைக்கும் இருக்கக்கூடியது மட்டும் இதுல அவைலபிளா இருக்கும். அடுத்து வந்து we neck. So we neck நிறைய பேருக்கு பிடிக்கும். அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா வி நெக்கும் ஷால் பிளஸ் பேண்ட் அவைலபிளா இருக்கு. 500க்கு. 600 சொல்லிட்டு சூப்பரா இருக்கு கிளாத் குவாலிட்டி. 500 தான் மட்டும்தான். துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல 3 பீஸ் செட்ஸ்ல என்னென்ன கிளாத் குவாலிட்டி அப்படின்னா இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸோ உங்களுக்கு ரயான்லயும் இருக்கு, காட்டன்லயும் ஜெய்புரி பியூர் காட்டன்லயும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த மாதிரி சில்க் பேட்டர்ன்லயும் அவைலபிளா இருக்குங்க. சில்க்லேயே நீட்டான ஒரு சில்க் வித் இந்த மாதிரி பிரிண்ட்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஷாலுமே பார்த்தீங்கன்னா இது ஆர்கன்ஸா கிடையாது, மினிமலான ஆர்கன்ஸா, ரொம்ப வந்து இதெல்லாம் இல்லாம சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ எஸ், துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமான கிராண்ட் கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதுவும் எவ்வளவு ருபீஸ் தெரியுங்களா? ஜஸ்ட் 750ல இருந்து 1200, 250 வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டும் இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டே வரேன் பாருங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சில்க் வித் ஆர்கன்ஸா பேட்டர்ன்ல இருக்கக்கூடியது. சூப்பரா இருக்கு. ஃபுல் ஃப்ராக், ஆக்சுவலி ஃபுல் ஃப்ராக்லயும் இந்த மாதிரி நீட்டான ஒரு ஒர்க் சூப்பரா அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து 750ல இருந்து எவ்வளவு சொல்லியிருந்தேன், 1200 மட்டும்தான். ஸோ அவ்வளவுதான் இருக்க போகுது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு காட்டன்ல சூப்பரா வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. காட்டன்ல அனார்கலி, ஃபுல் அனார்கலி வேணும்னா தாராளமா நீங்க பாத்துக்கலாம். எவ்வளவு ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? ஸோ அடுத்து வந்து ஒவ்வொன்றுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டானது. இது வந்து விசித்ரா மாடல் தான். இதுவுமே வந்து அனார்கலி பேட்டர்ன்ல இருக்கக்கூடியது. ரொம்ப அழகா இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். இந்த ஷாலோடெல்லாம் வந்து பேரப் பண்ணோம்னா இன்னும் ரொம்ப கிரேட்டா ஒரு நீட்டான ஃபங்க்ஷன் வியர்க்கே போட்டுட்டு போய்க்கலாம். அவ்வளோ அழகான ஒரு கிராண்ட் லுக். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட் வச்ச சீக்வன்ஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மிரர் வச்ச பெல்ட்டுமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பெல்ட்ஸ் வச்ச ஒரு லாங் ஃப்ராக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி யூனிக்கா இருக்கும். வெஸ்டர்ன் மாதிரி, இண்டோ வெஸ்டர்ன் மாதிரி ஃபீல் ஆகும். அக்கோபா சொல்லி ஆகணும். The first மூவிங்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ரொம்ப அழகா இருக்கக்கூடியது. இப்போ நான் ஒவ்வொரு இதை வச்சு காமிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் எக்ஸ்டென்டா இருக்கு, எக்ஸ்ட்ரீமா இருக்கு. லைக் இது இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இதுல வந்து கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. கிட்டத்தட்ட 4 to 6 colour கிட்ட உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து சராரா கூட அவைலபிளா இருக்கு மக்களே நம்ம கிட்ட. ஸோ நல்ல மோஸ்ட் ரன்னிங்ல இருக்கக்கூடிய சராரா பேட்டர்ன். இதுலயுமே கலர்ஸ் அவைலபிளா இருக்கும். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ நீங்க வந்து செக் அவுட் பண்ணிக்கலாம். ஷால் ரொம்ப கியூட்டா இருக்கும். நம்ம இந்த மாதிரி வச்சு பாத்துக்கலாம்.
ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் வந்து இன்னைக்கு இந்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோல நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. இங்க அது மட்டும் கிடையாதுங்க, சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான நைட் ஷூட்ஸ், இன்னர்வியர்ஸ், கேர்ள்ஸ்க்காகட்டும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இன்னர்வியர்ஸ், டிஷர்ட்ஸ் அது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நார்மல் டாப்ல இருந்து எக்ஸ்ட்ரீம் சூப்பர் டாப்ஸ், நிறைய கிராண்டான டாப்ஸ் எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். இதே மாதிரி இன்னொரு சூப்பர் டூப்பரான ஒரு அழகான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye from this is Vijay Monisha. Bye.